பதிவானது ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படி மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்றத பார்க்க போற எல்லாம் உங்களுக்கு எப்பொழுதும் நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் கொடுத்துட்டே தாங்க இருப்பார் ஆனா காலங்கள் போகுதுங்க எனக்கான பலன் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிறைய நன்மைகளை செய்தவர்கள் பார்த்தா அவங்கதான் ஆனால் எவ்வளவு நன்மைகள் செய்தாலும் எனக்கு எந்தவித பயனுமே இல்லாமல் இருக்கே நான் வந்து எது செஞ்சாலும் சக்சஸ்ன்ற ஒரு அமைப்பே எனக்கு ஏற்பட மாட்டேங்குதுன்றவங்க தான் நிறைய ரிஷபராசிக்காரர்களாக இருக்கீங்க நிறைய பேர் அப்படி ஒரு அமைப்பை தான் இது வரைக்கும் கடந்து வந்துட்ருக்குறீங்க ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதும் மனசில் ஒரு கனவோடு தான் இருந்துகிட்ருக்கீங்க எனக்கு அந்த யோகா கிடைக்குமான்னு தான் எதிர்பார்த்துட்ருக்கீங்க ஆனால் இப்படிப்பட்ட கனவுகள் எங்களுக்கு பழிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க இப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்போ யோகம் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் நீங்கள் சுதந்திரமாக நீங்கள் செயல்படுறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு யோகம் அளிப்ப கூடியதாங்க இருக்குது ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் எந்த தடைகளும் இல்லாமல் எந்த செயலும் செய்தாலும் வெற்றி அடைந்தாலும் அவங்களுக்கு யோகத்தை தரக்கூடியதாக தாங்க இருக்குது ஆனால் மற்றவங்க அதை விடுவாங்களான்னா விடமாட்டாங்க உங்களை வளர்ச்சி அடைய விடமாட்டாங்க உங்களை தடுத்துருவாங்க செயல்பட முடியாத அளவுக்கு உங்களுக்கு தடைகளை போட்டு உங்களை அதே இடத்துல நிறுத்திடுவாங்க ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு செயல் செய்ய போகிறீங்க அப்படின்னும் பொழுது யாருக்கும் தெரியாமல் செய்தால் அந்த செயல் வந்து உங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்கும் செஞ்சுருவீங்க இது கூட இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க இதையேன் செய்கிறீங்க இதை செஞ்சால் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாதுங்க இது தப்பாக செய்கிறீங்க அப்படின்ட்டு உங்கள் மனசை போட்டு குழப்பி விட்டுருவாங்க இதே பெண் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தாலும் இதே தான் ஒரு செயல் செய்கிறாங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் தடைகளாக வந்து உங்களை வளர்ச்சி அடைய விடாமல் பார்த்துக்குவாங்க அந்த அளவுக்கு கூட இருக்கிறவங்க இது நாள் வரைக்கும் இப்படித்தான் போயிட்டுருக்குங்க உங்களுக்கு நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா சிந்திச்சு பாருங்கள் நீங்கள் ஏதாவது ஒன்று செய்கிறீங்க அப்படின்னா உங்களை தலையில் தட்டி அடக்கி உட்கார வைக்கிறதுக்கு தான் உங்கள் கூட இருக்கிறவங்க இருப்பாங்க உங்களை தட்டி கொடுத்து மேலே வர வைக்க விட மாட்டாங்க இப்போ என்ன பண்ணுங்கன்னா உங்களை யாரெல்லாம் தட்டி உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுறாங்களோ அவர்களை உங்களுடன் இருக்கக்கூடியவர்களை சிறிது விலக்கி வைப்பது உங்களுக்கு நல்லதுங்க ஏன்னா கூட பயணம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க உங்கள் கூட இருந்துகிட்டு தான் இருப்பாங்க ஆனால் உங்களுக்கே அது தெரியாமல் பல இடங்களில் நீங்கள் வந்து அவங்க சொல்கிற மாதிரி கேட்க வேண்டிய ஒரு வாய்ப்பெல்லாம் நமக்கு வந்துடும் அப்போ நீங்கள் வந்து என்ன ஆகுனா உங்களோட செயல்கள் எல்லாம் பாதியிலே நிற்கும் இல்லை முழுசாக செய்ய முடியாமல் கஷ்டமாக இருக்கும் என்னடா இது நம்ம கரெக்டாக தானே பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சாலும் உங்களுக்கு அது சக்ஸஸாக கொடுக்காது இல்லைனா உங்களுக்கே உங்கள் பேரில் சந்தேகம் வரும் நாம் தான் ஏதோ தப்பாக பண்ணுறோமோ அதனால் தான் நமக்கு சரியாக அமையலையோன்ட்டு ஆனால் நீங்கள் த தெளிவாக தான் பிளான் பண்ணுவீங்க ப்ளான்லாம் வந்து உங்ககிட்ட தெளிவாக இருக்கும் ஆனால் தெரிஞ்சிக்காத அளவுக்கு இனிமே நீங்கள் பார்த்துக்கணும் நீங்கள் என்ன பேசுவீங்க என்ன செய்வீங்க என்ன அடுத்த என்ன முடிவு எடுக்க போகிறீங்கன்றது கூட உங்கள் இருக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு நீங்கள் வெளிப்படையான ஆட்களாக இருந்து எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க ஆனால் உங்கள் அறிவை பயன்படுத்தி அந்த நிமிஷம் என்ன தோணுதோ அதை மட்டும் செய்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அவங்க நினைக்கிறா போல் நான் இப்படித்தான் இருப்பேன்னு நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா அது எதுவுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்காது ஏன்னா அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா எந்த முடிவாக இருந்தாலும் அந்த ஸ்பாட்டில் எடுக்கணும் முதலே எடுத்து வைக்காமல் அந்த நிமிஷத்தில் உங்களோட சிந்தனையும் அறிவையும் தெளிவாக யோசித்து அந்த இடத்துல நீங்கள் முடிவு எடுத்திங்கன்னா அது எந்த வயது ர ரிஷபராசிக்காரர்களாக இருந்தாலும் உங்களுக்கு அப்போதாங்க சக்ஸஸ் கிடைக்கும் ஏன்னா நீங்கள் யோசிக்கிறத மற்றவங்களுக்கு தெரிவிக்கவே கூடாது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்றது மற்றவங்களுக்கு எந்த எக்காரணம் கொண்டு தெரியக்கூடாதுங்க அது தெரியாமல் இருந்தால் உங்கள் வாழ்க்கையை சரியான அமைப்புக்கு எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு இருக்கலாம் ரிஷபராசியில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குதுங்க கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவர்கள் ரோகிணி அனைத்து இதுவும் பாகங்களும் நான்கு பாதங்களும் ரோகிணியில் இருக்கக்கூடியவர்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா மிருக சீரிஷம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டாம் பாதம் இருக்கக்கூடியவர்கள் மூணு நட்சத்திரக்காரங்க இருக்கீங்க இப்போ கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூரிய தசையில் பிறந்திருப்பீங்க சூரிய தசையில் பிறந்திருப்பீங்க அப்படி பிறந்த உங்களுக்கு கௌரவமாகவும் அந்தஸ்தாகவும் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும் ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு வந்து வந்து போறா போல ஒரு அமைப்பு தாங்க இருந்துக்கிட்டு இருக்கோம் ரிஷபராசியிலே சூரிய தசையில் பிறப்பவங்க நல்லா கவனிக்கணுங்க ஏன்னா கிருத்திகை நட்சத்திரம் மேஷ ராசியிலும் இருப்பாங்க இப்போ வந்து உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது மேஷத்தில் சூரியன் வந்து உச்சம் பெற்று இருப்பாங்க ஆனால் ரிஷபத்தில் சூரியன் பிற கர்த்தி கிருத்திகை நட்சத்திரம் இருக்கவங்க ரிஷபத்தில் சூரியன் வந்து உச்சம் பெற முடியாதுங்க அதனால் கிருத்திக நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ கடைசியில் தான் எதுவாக இருந்தாலும் வெற்றி அமையும் ஆரம்ப காலகட்டம் கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுக்கு தாங்க வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு கிட்டே வரா மாதிரி இருக்கும் வெற்றி அடைகிற மாதிரி இருக்கும் சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்கும் ஆனால் அது நிரந்தரமாக இருக்காது ஆனால் ஆரம்ப காலகட்டம் உங்களுக்கு இப்படி இருந்தாலும் கொஞ்சம் போக போக காலங்கள் போக போக மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் வெற்றிகளும் அதிகமாக கிடைக்கும் அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு சூரிய தசை அந்த தசையில் இருக்கிறவங்களா இருக்கிறவங்களா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு அந்த டைம் நல்லாயிருக்கும் அதே போல் சூரிய புத்தி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த நேரத்துல சூரிய புத்தி நடக்குதுன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு அப்படி நடக்கக்கூடியவர்களுக்கும் அந்த நேர காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க ஆனால் எதுவாக இருந்தாலும் இறுதியில் தான் கிடைக்கும் அதுதான் உங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுக்கு இப்போ சூரிய புத்தி இத்தனை மாதம் இருக்குது இத்தனை மாதங்கள் இருக்குதுன்னும் பொழுது ஆரம்ப காலகட்டத்தில் எதுவுமே இருக்காது காலங்கள் போக போக இறுதியாக கிடைக்கக்கூடியதாக தாங்க எல்லாமே இருக்குது ஏன்னா லாஸ்ட் மினிட்ல தான் நமக்கான வாய்ப்புகள் லைஃப்பே கிடைக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ரிஷபத்திற்கு இருக்குங்க ஏன்னா சூரிய திசையில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்ததினால இதை மாதிரியான திடீர் வாய்ப்புகள் வருவது போல் தோன்றினாலும் இறுதியாகத்தான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும் ஏன்னால் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கே நீங்கள் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுங்க உங்களுக்கு உடனடியாக எந்த வாய்ப்பும் கிடைக்காது ஆனால் கிடைத்தால் அது நிரந்தரமான ஒரு வாய்ப்பாக இருக்கும் நிரந்தரமான வெற்றியாக இருக்குங்க ஏன்னா ரிஷபத்தில் கிருத்திகி நட்சத்திரக்காரங்க வந்து ஒன்று இழக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னா அடுத்த நிமிஷம் பெறவும் ரெடியாக இருக்கணும்னு அர்த்தங்க ஏன்னா எதை இழக்க அந்த நிமிஷம் இறுதி வரைக்கும் போராடி இழக்கிற மாதிரி இருக்கும் அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு புதிதாக வாய்ப்புகளும் புதிதான நல்ல ஒரு அமைப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க ஏன்னா இதுக்கெல்லாம் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது சில நேரங்களில் மன சங்கடங்கள் இருந்தாலும் அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்கவே கூடாது உங்களுக்கானது உரியது கிடைக்குன்ற எண்ணத்தோடு இருக்கணும் எந்த வயதுக்காரர்களாக இருந்தாலும் ரிஷபத்தில் வந்து வயது வந்து எந்த வயசு வேணாலும் இருக்கட்டும் எனக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்ற எண்ணங்கள் வரக்கூடாது மனசை எந்த சூழ்நிலையிலையும் விட்டுறக்கூடாது மனசு கெட்டியுமா வச்சுக்கோங்க எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்குன்ற உறுதியோடு இருக்கணும் சூரிய புத்தி வரும்பொழுது இறைவன் உங்களுக்கு முழுமையாக வாங்கி கொடுத்துருவாருங்க அதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க கொஞ்சம் நம்ம தான் பொறுமையும் நிதானத்தோடு செயல்பட்டாகணும் அந்த அமைப்பு சரியாக இருந்துருச்சுன்னா நிச்சயமாக இறைவனோட அனுகிரகம் முழுமையாக பெற்று உங்களுக்கு வர வேண்டியது எல்லாம் இறுதியாக கிடச்சிருங்க ரோகிணி நட்சத்திரம் அடுத்தது பார்க்க போகிறது ரோகிணி நட்சத்திரம் ரோகி நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு சந்திர தசையில் பிறந்தவர்களாக இருப்பீங்க சந்திரன் வந்து உச்சம் பெற்றிருப்பாருங்க ரோகிணி நட்சத்திரத்திற்கு சந்திரன் உச்சம் பெற்ற இடத்துல பிறந்திருப்பீங்க நீங்கள் இவர்களுடன் வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் சந்திர புத்தி சந்திர தசை வருதோ அப்போ எல்லாமே இவங்களுக்கு வாய்ப்புகள் நல்ல வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க எந்த வயதாக இருந்தாலும் அந்த தசை சந்திர தசை நடக்கும் பொழுது உங்களுக்கு பல நன்மைகள் உங்களை தேடி வருங்க சந்திர புத்தி எப்போ வந்தாலுமே உங்களுக்கு லாபம் பெறக்கூடியதாக தாங்க இருக்கும் ஏன்னா உங்களுக்கு எந்த நேரமாக இருந்தாலும் சிலருக்கு வந்து ஏழரை சனி வந்துடுச்சுன்னு வாங்க சிலர் வந்து அந்த சரி இல்லை செவ்வாய் சரி இல்லை எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு புத் உங்களுக்கு சந்திர புத்தி நடக்கும் பொழுது எல்லாமே நன்மைகளாக நடக்குங்க வெற்றியை வந்து உங்களுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய காலம் அதுவாகத்தான் இருக்கும் சந்திர புத்தி வரும் பொழுது எதுவாக இருந்தாலும் எந்த காரியம் செய்வதாக இருந்தாலும் பிளான் அப்போ போட்டிங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டுருங்க கிருஷ்ணருடைய நட்சத்திரம் தாங்க நட்சத்திரம் அதனால அவருக்கு எல்லாமே தெரிஞ்சு தான் அந்த இடத்துல வந்து அவங்க செயல்பட்டிருப்பார் கிருஷ்ணர் எங்கேயா இருந்தாலும் எந்த இடமா இருந்தாலும் சரி மகாபாரத போராக இருந்தாலும் சரி முன்கூட்டியே அவருக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் எதுவுமே தெரியாதது போல அந்த பாரத போர் நடத்தியிருக்கார் அதே போல் தாங்க ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும் முன்னாடியே தெரியும் அவங்க எதை செய்தால் என்ன நடக்குன்றது எல்லாமே தெரிந்தாலும் வெளியே எதுவுமே சொல்லாமல் அப்படியே செயல்படுத்தி கொண்டு போகிறவங்க அவங்க தான் எல்லா வயதிலும் சந்திர புத்தியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சரியான காலம் எப்போன்னு பார்த்திங்கன்னா சந்திர புத்தி சந்திர தசை நடக்கும் பொழுது உங்களுக்கான வெற்றிகள் அப்படியே உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேருங்க இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சும் இருக்கலாம் பல பேருக்கு பல விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலும் வெளியே சொல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் அந்த அளவுக்கு அவங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாக இருக்குங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா மிருக சிரிஷம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் ரிஷபத்தில் இருக்குதுங்க இப்படிப்பட்ட மிருக சிரீரம் ஒன்றாம் பாதமும் இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்கள் செவ்வாய் தசையில் பிறந்திருப்பவர்களாக இருப்பீங்க இதனால் செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார் காரகன் உங்கள் வாழ்க்கையை பல இடங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா மிருகசிரியரத்துக்கு சனி தசை நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல முதன்மையாக இருக்குங்க சனி தசையில் உங்கள் வாழ்க்கை பல மடங்கு மாறக்கூடியதாக இருக்கும் ஆனால் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த தசை உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தாதுங்க ஏன்னா போராட்டங்களை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும் செவ்வாயும் கேதுவும் உங்களுக்கு குரு தசை உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுங்க குரு தசை உங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க ஏன்னா அந்த காலகட்டத்தில் குரு தசை நடக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பெரியோர்களின் ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் பெரிய மனிதர்கள் விஐபியாக இருக்கக்கூடியவர்கள் கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவதற்கான காலகட்டம் இருக்கும் ஏன்னா பிறந்தது ஒரு ஊராக இருந்தாலும் வாழ்வது ஒரு ஊராகத்தான் உங்களுக்கு மாற்றக்கூடிய அமைப்பாக இருந்திருக்குங்க இதுதான் மிருகசிரியத்தின் முதன்மையான ஒரு மாற்றத்திற்கான வழிவகை வெளிநாட்டுக்கு போகணும் வெளிநாட்டு வெளியூர் பயணத்தில் போய் நான் வெற்றி அடைவே முடியாதுங்க நான் இங்கே இருந்துக்கிறேன் ஏன் இடத்த விட்டு நான் ஏன் போகணும் அப்படிலாம் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க நீங்கள் வெளியே செல்லும் பொழுது தான் உங்களுக்கு பல மாற்றங்கள் நன்மையாக கிடைக்கும் நிறைய நன்மைகள் எப்போ கிடைக்குன்னா வெளியூர் பயணம் வெளியூரில் வேலை தர்றது வெளியூரில் போய் படிக்கிறது வெளிநாட்டில் படிக்கிறது வெளிநாட்டில் வேலைக்கு போகிறதுன்னு போனீங்கன்னா உங்களுக்கு அதீத லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்கும் ஏன்னா எந்தவித சிந்தனைகளும் இல்லாமல் எதையும் போட்டு குழப்பிக்காமல் வருதா வாய்ப்பு கிடைக்குதா உடனடியாக எந்த எந்தவித யோசனையும் இருக்கக்கூடாது அங்கே போனால் எப்படி ஆகும் இங்கே விட்டுட்டு போனால் என்ன எதுவும் யோசிக்கக்கூடாது நீங்கள் போய் பாருங்கள் அதுக்கான மாறுதல் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க ஏன்னா குரு தசை உங்களுக்கு அந்த மாதிரியான பிளான்களை ஏற்படுத்தி கொடுத்துருங்க ஏன்னா செவ்வாய் தசையில் பிறந்திருப்பவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இருபத்தி மூன்று வயதிற்குள்ளே உங்களுக்கு டெவலப்மெண்ட் அதிகமாக இருக்குங்க சூழ்நிலை மாறும் குடும்பத்தை தாங்குகிற மாதிரி இருக்கும் குடும்பத்திற்காக பாடுபடக்கூடியவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த நேரத்தில் உங்களுக்கு வாய்ப்பு தேடி வரும் டெவலப்பாகவே தான் இருப்பீங்க உங்களை நம்பி தான் உங்கள் குடும்பமே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் இருபத்தி மூணு ஆண்டுகளில் இருந்து அதாவது உங்கள் வயது இருபத்தி மூணாக இருந்து அதற்கு பிறகு பதினாறு ஆண்டு காலங்களுக்குள்ளே உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்துங்க அதாவது முப்பத்தி ஒம்பது இல்லை இருந்து நாற்பது வயதிற்குள் உங்களுக்கு வாழ்க்கையில் செட்டில்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மிருகசீரத்துக்கு இப்படித்தான் ஒரு அமைப்பு முப்பத்தி ஒம்பது இல்லை நாற்பது அதற்குள் உங்கள் வாழ்க்கையை எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் செட்டில் பண்ணிக்குவிங்க அப்போ இந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னா இடம் மாறுதலை ஏற்றுக்கணும் வெளியூர் பயணங்களோ வெளிநாட்டு பயணங்களையோ ஏற்றுக்கிட்டு தொழில் வளர்ச்சிக்கு நீங்கள் முன்னேற்றத்தை ஏற்படுத்தினீங்கன்னா வாழ்க்கை தன்னால் முன்னேற்றம் ஏற்பட்டுடும் ஏன்னா ரிஷபத்தை பொறுத்தவரையும் கூட்டாக இருந்து செயல்படக்கூடிய வேலைகளில் தாங்க சக்ஸஸ் அதிகமாக இருக்குது தொழில் நிறுவனமாக இருக்கலாம் தொழில் செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம் கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பு தான் இருக்குது அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒன்றே ஒன்று அதை பற்றி முழு விளக்கங்களையும் முழுசாக புரிதலோட இருந்தால் மட்டும் போதுங்க கூட்டு தொழிலே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தன்னிச்சையாக ஏதாவது பண்ணீங்கன்னா உங்களுக்கு தகராறாதாங்க போகும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்காது கூட்டுத் தொழிலாக செய்யும் பொழுது இல்லை வந்து ஒரு ஆஃபீஸ் பெரிய ஆஃபீஸில் நிறைய பேர் கூட்டி செய்யக்கூடிய இடமா இருக்கலாம் தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம் தொழிற்சாலைகள் அதை மாதிரி இடத்துக்கு போகிறது வெற்றி வெளிநாட்டுக்கு போறது உங்களுக்கு வெற்றி ஆனால் தனிப்பட்ட முறையில் நீங்கள் தொழில்கள் செய்தால் மட்டும் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது நீங்கள் கூட்டு முயற்சியோடு பண்ணும் பொழுது தான் உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட தகுதி என்ன திறமை என்ன உங்களுக்கு என்ன தெரியுங்கிறத நீங்கள் தெளிவாக இருந்துக்கணும் ஏன்னா கூட்டாளியாக இருந்து கூட இருந்து செய்யக்கூடியவர்களாக இருந்தால் கூட அவங்களுக்கு கூட உங்களோட விஷயத்தை சொல்லக்கூடாதுங்க ரகசியமாக மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் வாழ்க்கையில நீங்கள் ஜெயிக்க முடியும் இதுதான் மிருகசீரத்துக்கு முக்கியமான ஒரு வழிவகையாக இருக்குதுங்க மிருகசீர நட்சத்திரத்திற்கு தன்னுடைய பலம் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்கான பல வழிவகை இருந்துக்கிட்டே இருக்குங்க முதல்ல குரு தசை உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் சனி தசை உங்களை பெரிய மாற்றத்திற்கும் கொண்டுட்டு போகும் டாப்பாக கொண்டுட்டு போயிடும் சனி தசை உங்களை எதிர்பார்த்ததை விட பல மடங்கு மாற்றத்தோடு உங்களுக்கு செயல்படக்கூடியதாக இருக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் தசை அதுவும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துங்க அதாவது மிருக சீரம் ஏறிடுச்சின்னா இறங்கவே இறங்காது அவ்வளோ சீக்கிரம் ஏறாது ஒரு வாழ்க்கை முன்னேற்றம் இருக்காது முன்னேறிடுச்சுன்னா அதை எந்த சூழ்நிலையிலையும் கீழே இறங்க மாட்டாங்க டவுன் ஆகவே மாட்டாங்க அதே இடத்துல அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க ஏன்னா அந்த முன்னேற்றத்தை அடைவதற்கு நீங்கள் பல மடங்கு முயற்சி பண்ணியிருக்கணும் பல இடங்களில் ஏமாந்துருக்கணும் பல பேர் உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்களை கொடுத்துருப்பாங்க பல இடங்களில் உங்களுக்கு உங்களை மீறிய கஷ்டங்கள் உங்களுக்கு வந்திருக்கும் ஆனால் அதையும் மீறி ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அது நிரந்தரமான ஒன்றாக இருக்கும் ஏன்னால் கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் கவனமாக தாங்க இருந்தாகணும் ஏன்னா தொழிலில் முயற்சி பண்ணுறீங்க முன்னேற்றம் போ பண்ணுறீங்க பணம் போடுறீங்க அப்படின்னும் பொழுது சரியான ஒரு கவனத்தோடு இருப்பது நல்லது ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க ஏன்னா நீங்கள் பொருளாதார ரீதியாக அவ்வளோ பொருளை போட்டுட்டு நீங்கள் எதுவுமே கவனிக்காமல் விடும் பொழுது கடைசியில் அண்ணாடங்காட்சி போல் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பல பிரச்சனைகள் சிக்க ஒன்றுமே இல்லாமல் நின்றுடுவீங்க பார்க்கலாம் பாருங்கள் கிருத்திகை நட்சத்திரத்தில் மறுபடியும் நாம் சில விஷயங்களை பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெளிவு ஏற்படும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பதினெட்டு வயதில் மாற்றங்கள் ஏற்படும் நல்ல மாற்றம் முன்னேற்றம் அடைவதற்கான காலகட்டம் அதுவாக தாங்க இருக்கும் பதினெட்டு வயதிலிருந்தே உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடும் அதில் இருந்து நீங்கள் சிறப்பான வாழ்க்கைக்கு போகலாம் எதிர்பார்க்காத விஷயங்கள் அத்தனையும் உங்களை தேடி வரும் அதுக்கு நீங்கள் புத்திசாலித்தனத்தோடு இருந்தால் மட்டும் போதுங்க உங்களுக்கு இந்த உலகம் வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு புத்திசாலித்தனமாக இருப்பீங்க ஏன்னா எதையும் பார்த்து கவலையும் பட மாட்டீங்க எதையும் பார்த்து பயப்படவும் மாட்டிங்க அந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க